Varun, தக்காளி எல்லாம் இப்ப ரொம்ப சேவ் பண்ணி வைக்க வேண்டிய சூழல தான் இருக்கு நாடே.
ம். ம்.
வீட்டுல இருக்கிற அந்த பீரோல லாக்கர்லாம் இருக்கும்ல, அங்க இருக்கிற சொத்து பத்திரம், நகை, பணத்தை எல்லாம் எடுத்துட்டு லாக்கர்ல தான் வந்து சேமிச்சு வைக்கணும் போல தெரியுது.
ஆமா.
எங்க வீட்டு லாக்கர்ல தக்காளி தான் இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது.
எங்க வீட்ல லாக்கரே இல்ல. அதெல்லாம் பிரச்சனை இல்ல. சரி.
ஆமா, அந்த ஆமா அன்றாட உணவுப் பொருள்ல வந்து முக்கியமான பொருள் வந்து தக்காளி.
தக்காளி எல்லாரும் லாக்கர்ல வச்சுக்கோங்க. ம்.
சாதாரண ரசம் வைக்கிறது கூட இப்போ வந்து ரொம்ப லக்ஸுரி ஐட்டமா வந்து மாறி இருக்கு. எல்லாம் கிலோ கணக்குல வாங்கிட்டு இருந்தாங்களா, கிராம் கணக்குல வந்து வாங்க, வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இதே வந்து நிலைமை தான். நூறு ரூபாய் குறையவே கிடையாது.
ம்.
மூணு வாரமா அதே ரேட்ல தான் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. அஹ் வாரணாசியில அஜய் அப்படிங்கிற சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, நேத்து சர்க்காசம் பண்ணியிருக்காரு.
ம்.
ரெண்டு பவுன்சர் எல்லாம் போட்டு தக்காளி வந்து அப்படியே கூடையில வந்து எடுத்துட்டு வந்த காட்சிகள் நாடு முழுக்க வைரல். அவர் என்ன வந்து பேசியிருந்தாருன்னா, வாக்குவாதம் செய்யறாங்க, பேரெல்லாம் பேசுறாங்க, சில பேர் தக்காளியெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க, அதனாலதான் ரெண்டு பவுன்சர் வந்து நியமிச்சுன்னு அவர் பேட்டி கொடுக்க பயங்கர வைரல் ஆயிடுச்சு.
ம்.
ஆனா சர்க்காசமா விளையாட்டுறதுனாலதான் அப்படி வந்து பண்ணாராம்.
ஓகே.
அகிலேஷ் யாதவ் கூட தக்காளிகளை இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ம்.
இங்க வந்து தக்காளி விலை மட்டும் கிடையாது, சின்ன வெங்காயம் விலையுமே ஒரு கிலோ நூத்தி நாற்பது ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிது. பூண்டு விலையுமே நூறு ரூபாயை தாண்டி வந்து போயிருக்கு. அதே மாதிரி இஞ்சியுமே கண்ணா பின்னான்னு ஏறிக்கிட்டு இருக்கு.
ம்.
என்னத்தை தான் வச்சு சமைக்கிச்சு சாப்பிடுறதுங்கிறது தெரியல.
கருவேப்பிலைய தான் கடைசியில வச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதுதான் என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஆலோசனை நடத்தியிருக்காரு. விலைகள்லாம் ஏறிட்டு இருக்கு, பருவமழை காரணமா வந்து வரத்து இல்லைங்கிறதுனால விலை ஏறுதுன்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ம்.
அஹ் ரேஷன் கடையில காய்கறி விற்கலாமா, நடமாடும் காய்கறி வண்டிகளை விடலாமாங்கிற மாதிரி பேசியிருக்காரு. உழவர் சந்தையில வந்து நிறைய அதிகப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நிறைய ஊர்களில் உழவர் சந்தை வந்து பூட்டு போட்டு தான் கிடக்குது. அது ஒரு முக்கியமான திட்டம் கலைஞரோடது, அது வந்து முதல்ல கவனிக்கணும்.
ம். ம்.
ஆஹ் இன்னொன்னு வந்து அந்த விவசாயிகளுக்கு நேரடியா காய் விலை ஏறினா கூட விவசாயிகளுக்கு நேரடியா வந்து போய் கிடைக்கல, அதனால அதுக்கும் வந்து ஏற்பாடு பண்ணுங்கன்னு அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டிருக்காரு ஸ்டாலின்.
ஆமா,
ஸோ பார்ப்போம் வரும் நாட்கள்ல குறையுதா அப்படிங்கிறத.
தக்காளி விலை இவ்வளவு அதிகமாச்சுன்னா கூட விவசாயிகளுக்கு பெருசா பலன் கிடையாது, வியாபாரிகள் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னு வந்து சொல்றாங்க.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி முதல்வர் வந்து கொப்பரை தேங்காய் விலையும் அதிகமாகிட்டு இருக்கு, அதையும் கட்டுப்படுத்தணும்னு வந்து கடிதம்லாம் எழுதியிருக்காரு மோடிக்கு.
ஆமா, பிரதமர் டைரக்டா நான் பிரதமர்கிட்ட பேசிக்கிறேங்கிற மாதிரி எழுதியிருக்காரு.
ஆமா, அவர் மணிப்பூரே பார்க்க மாட்டாப்புல, கொப்பரை தேங்காய் வந்து பார்க்க போறாரு.
ஆஹ் பா- ஆமா, ஆஹ் இதுக்கெல்லாம் எனக்கு கடிதம் எழுதாதீங்க, நான் மணிப்பூரே இவ்வளவு பேர் சொல்லி கேட்கல, இதையா கேட்க போறேங்கிற மாதிரி தான் இருப்பாரு.
ஆனா ஹோட்டல்லையுமே விலை கண்ணா பின்னான்னு தான் இருக்கு. இப்ப பல ஹோட்டல்லையும் சாப்பிட முடியல, வீட்டுல சமைச்சே சாப்பிட முடியல, பண்ணு தான் சாப்பிடணும் போல இருக்கு.
ம். ஆமா, தக்காளி போட்டு
இந்த டீ பண்ணெல்லாம் வாங்கி சாப்பிட்டு உயிர் வாழ சூழல் ஏற்பட்டுரும் போல தெரியுது.
ஓகே, பேச்சுலர் லைஃபுக்கு ஃபேமிலிஸும் மாறிக்க வேண்டியதுதான் போல.
ஆமா.
ஹோட்டல்னு சொன்னீங்கல்ல, அதுல இன்னொரு செய்தி ஞாபகம் வருது. வேலூர்ல காட்பாடியில தம்பி பிரியாணின்னு ஒரு கடை வந்து நேற்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீன்னு மக்கள் வந்து குமிஞ்சிட்டாங்க.
அந்த வழியா வந்து மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் போயிருக்காரு. என்ன அது கூட்டம்னு நிறுத்தி கேட்டுட்டு, என்ன மக்களை ஒரு தண்ணி கூட கொடுக்காம வெயில்ல அப்படி நிக்க வச்சிருக்கீங்க, என்ன பிச்சையா போடுறீங்க, கடையை மூடுங்கன்னு சொல்லி மக்களெல்லாம் வந்து போலீஸ் வச்சு அங்கிருந்து அனுப்பிட்டு கடையும் மூடிட்டாரு.
ம். ம்.
அ
ஓப்பன் பண்ண அன்னைக்கே கடைக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு. ஆ?
ஆமா. நாங்க வந்து விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் மாநகராட்சி விசாரிச்சுட்டு இருக்காங்க என்ன ஏதுன்ட்டு, அதுக்கப்புறம் கடையை திறக்கிறதா இல்லையான்னு முடிவு பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
அவர் என்ன கோவத்துல போய்கிட்டு இருந்தாரோ தெரியல, டென்ஸ் ஆயிருக்காப்புல ஆட்சியர்.
பிரியாணி ஆமா, அங்க உள்ள மக்கள் வந்து ஆட்சியர் மேலதான் கோவத்துல இருக்காங்களாம். பிரியாணி சாப்பிடலான்னு வந்தவங்கள இப்படி அனுப்பிச்சிட்டாரேன்ட்டு.
ஆமா.
ஓகே.
சரி, இதெல்லாம் தாண்டி என்னன்னா, பருவநிலை மாற்றத்தின் காரணமாக தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு தொண்டை வலி ஏற்படுதான், அதன் காரணமாக காய்ச்சல் வந்து வருதான்.
ம். ஆமா, லைட்டா இல்ல லைட்டா அப்படிதான் இருக்கு.
என்னையா கவுர?
சொல்லுங்க.
ஆமா, அது என்ன சொல்றாங்கன்னா, இது வழக்கமான ஒரு வைரஸ் காய்ச்சல் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஓகே.
இது ஏற்பட்டுச்சுன்னா நல்லா சுடுதண்ணியில உப்பு போட்டு கொப்பளிங்க, காய்ச்சல் இருந்ததுன்னா மருத்துவரை உடனே, உடனே வந்து அணுகுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
சரி.
அதனால கொஞ்சம் கவனமா இருங்க, வெளியில எல்லாம் போய் தண்ணி குடிக்கிறப்ப எல்லாம் கவனமா இருங்க, அடிக்கடி கைகளை வந்து கழுவுங்க அப்படின்னு சொல்றாங்க. வெளியில சாப்பிட்றத தவிருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
வெளியிலயும் சாப்பிட முடியல, வீட்லயும் சாப்பிட முடியல, டிராஜடி தான்.
காய் விக்கிற விலைக்கு சாப்பிடவே கூடாதுன்னு தான் போல.
தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் மோதல் போக்கு இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஏழு நாள் டெல்லி பயணமா வந்து போயிருக்காரு. பட் எந்த நிகழ்ச்சி நேரங்களும் அவர் வந்து வெளிப்படையா சொல்லவே கிடையாது.
ம்.
விடுமுறைன்னு சொல்லிட்டு தான் அங்க போனவர் நிறைய பேர் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல குடியரசுத் தலைவருக்கு பதினாறு பக்கம் கடிதம் எழுதியிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம்.
அவர் பண்றதெல்லாம் நியாயமா இல்லையா நீங்களே முடிவு பண்ணுங்கிற மாதிரி அந்த கடிதம் வந்து விலாவரியாக டீட்டெயிலா வந்து எழுதப்பட்டிருக்கு. அதை பத்தொன்பது பக்கத்தையும் சொன்னா ரொம்ப டைம் ஆயிடும். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்றேன். ஏன் அதை நான் சொல்றேன்னா, அவர் வந்த உடனே ஒரு பெரிய சண்டை இருக்குன்னு சொல்றாங்க தமிழ்நாடு அரசுக்கும் கவர்னர் தரப்புக்கும் அப்படின்ட்டு.
ஓகே.
அதனால இந்த கடிதம் மிக முக்கியத்துவம் பெறுது இந்த இடத்துல.
ம்.
ஏற்கனவே தமிழ்நாடு ஆளுநருடைய செயல்பாடு குறித்து ஜனவரி மாசமே கடிதம் எழுதினேன். அதை சட்ட அமைச்சரும் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினரும் நேர்லயே உங்ககிட்ட வந்து கொடுத்திருந்தாங்க.
ம்.
அதன் தொடர்ச்சியா தான் கடிதம் எழுதுறேன்ற குறிப்பிட்ட முதல்வர் வந்து அவர் மேல இருக்க புகார்லாம் பட்டியலிட்டு இருக்காரு. அரசியல்வாதியாக மாறும் ஒரு ஆளுநர் அப்பதவியில் தொடரவே கூடாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசின் கொள்கை செயல்பாடுகள் முடிவுக்கு சவால் விடும் வகையில் ஆளுநர் அரசியல் களத்தில் இறங்க வேண்டும் என்பது அரசியல் சாசனத்தின் நோக்கம் அல்ல. அரசியல் சாசனத்துக்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை, திமுக அரசை மதிக்கிறதே இல்லைங்கிறத வந்து குறிப்பிடுறாரு. அதை தாண்டி என்னன்னா, நாகாலாந்து கவர்னரா இருந்தப்ப ஆர் என் ரவி அவர் வகித்த அந்த பொறுப்புக்கும் செயல்பாடும் திருப்திகரமா அமையவே இல்லை. உண்மையில நாகாலாந்து ஆளுநர் வந்து பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகுதான் நாகாலாந்துக்கு நிம்மதி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நாகாலாந்து தேசியவாத ஜனநாயக முற்போக்கு கட்சி தலைவரே வந்து குறிப்பிட்டிருக்காரு. அவரை தான் நீங்க வந்து திருப்பி தமிழ்நாட்டுக்கு நீங்க ஆளுநரா வந்து போட்டிருக்கீங்க.
ம்ஹ்ம்.
சட்டப்பூர்வமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசுடன் கருத்தியல் மற்றும் அரசியல் போரில் ஈடுபட்டு வருகிறார் அவரு.
ம்.
அதை தாண்டி என்னன்னா, இந்த நம்ம சப்ஹெட்டிங்ஸ் எல்லாம் கொடுப்போம், அந்த மாதிரி சப்ஹெட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்து வந்து புகார் சொல்லியிருக்காரு.
ஓகே.
ஓகே.
சட்ட முன்முடிவுகளுக்கு ஒப்புதல் அளிப்பதில் தேவையற்ற காலதாமதம், அதை வந்து டீட்டெயிலா வந்து விளக்கியிருக்காங்க. நம்மளும் நிறைய டைம்ல ஷோல சொல்லியிருக்கோம்.
ம்.
குற்றவாளிகளின் மீது வழக்கு தொடர அனுமதி வழங்குவதில் தேவையற்ற தாமதம் வந்து ஏற்படுத்துறாரு.
ம்.
அந்த முன்னாள் அமைச்சர் V P Ramana, C Vijayabaskar, K C Veeramani, அப்புறம் எம் ஆர் விஜயபாஸ்கர், அந்த கோப்பு எண் அவருக்கு அனுப்பப்பட்ட நாளோட வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசின் அரசியல் மற்றும் கருத்தியல் எதிரொலியாக செயல்படுறாரு அவரு அதுன்னு சொல்லிட்டு அவர் பேசின அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கூட வந்து இதுல குறிப்பிட்டிருக்காரு.
ஓகே. ம்.
உலகின் பிற பகுதிகளைப் போலவே இந்தியாவும் ஒற்றை மதத்தை சார்ந்துள்ளதுங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. சனாதன தர்மத்தை புகழ்வது, தமிழ் இலக்கியத்தின் ரத்தனமான திருக்குறளை வகுப்புவாதப்படுத்துவது, திராவிட பாரம்பரியத்தையும் தமிழ் பெருமையையும் கண்டிப்பது போன்ற வகுப்புவாத கருத்துக்களை தொடர்ந்து வந்து தெரிவிக்கிறாரு. அதெல்லாம் தனி உச்சமா வந்து நிறைய சொல்லியிருக்காரு.
ம்.
ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் நான் மக்கள்கிட்ட வந்து சொல்ல ஆசைப்படுறேன். துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டில் நாங்கள் திராவிடர்கள், எங்களுக்கும் இதற்கும் பாரதத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற பிற்போக்குத்தனமான அரசியல் தமிழ்நாட்டில் வந்து நடந்து வருதான். இது ஆளுநர் சொன்ன கருத்து. அதே மாதிரி மிகவும் மோசமான இலக்கியங்கள் உருவாக்கப்பட்டு மக்களுக்கு போதிக்கப்பட்டுள்ளன தமிழ்நாட்டுல.
ம். ஓ!
இதை உடைக்கப்பட வேண்டும், உண்மை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறத வந்து பேசியிருக்காரு.
ம். ஓகே.
ஆமா, குற்றவாளிகளை ஆதரித்தல் மற்றும் காவல்துறை விசாரணையில வந்து தலையிடுறாரு, குற்றவாளிகளை ஆதரிக்கிறாரு அப்படின்னு சொல் சொல்றாரு.
ஆ.
என்னன்னா அந்த தீட்சிதர்கள் விவகாரம், அந்த பேட்டி கொடுத்திருந்தாருல, உண்மைக்கு புறம்பாக ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு, பேட்டியிலேருந்து குறிப்பிட்டிருக்காரு.
ஓகே. ம். ம், ம், ம்.
அங்க குழந்தை திருமணம் நடந்தது உறுதி, அதுக்கான வீடியோவுமே வெளியாச்சு, அப்ப ஆளுநர் சொன்னது பொய்யாச்சுன்னு யாருக்குமே மக்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி கடைசி என்னன்னா, இவ்வளவு ஸ்ட்ராங்கா எழுதியிருக்காருல கடிதமும், கடைசியில தான் கிளைமேக்ஸ் இருக்கு.
ம். ம்.
அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தி ஆறு ஒன்றில் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் விரும்பும் காலம் வரை ஆளுநர் பதவியில் இருப்பார் அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆளுநர் போன்ற உயர்ந்த அரசியலமைப்பு பதவியில் திரு ஆர் என் ரவி அவர்கள் நீடிப்பது விரும்பத்தக்கதாகவோ அல்லது பொருத்தமானதாகவோ உள்ளதா என்பதை மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் முடிவுக்கே நாங்க விட்டுடுறோம் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காரு. அவர் நீக்குங்கன்னு சொல்லல, இவ்வளவு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அதோட இன்டைரக்ட் மீனிங் என்னன்னா தயவு செஞ்சு நீக்குங்க அவரை அப்படிங்கறதான் அது.
ம். ம். அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனா கடைசி இவ்வளவு ஹார்ஷா எழுதி கடைசியில மட்டும் பட்டு மடாம அப்படி வந்து முடிச்சிருக்காரு.
முடிச்சிருக்காங்க.
ம்.
அ அவங்க நேத்து வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து மோடிக்கே வந்து சவால் விடுற மாதிரியும் பேசியிருந்தாரு.
ம்.
எங்க ஆட்சிக்கே ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து உங்க அரசு பாஜக அரசை வந்து நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லி திமுக தொண்டர்கள்ட்ட பேசியிருக்காரு.
ம். ம்.
அஹ் என்ன சொல்றாருன்னா, க- கொள்கையில இருந்து நம்ம வெளியே போயிடக்கூடாது, பாஜகவை வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த அவரோட பேச்சோட மையக்கருவா இருந்தது.
ஆமா, அண்ணாமலை சப்போர்ட்டா இறங்கியிருக்காரு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு.
ம். ம்.
ஏங்க ஆளுநர் பேசுறதுல என்னங்க வந்து தப்பு இருக்கு? ஜி போப்பு திருக்குறளை சில இடங்களை தப்பாதான் மொழிபெயர்த்திருக்காரு, அதுக்கு வந்து அரசியல் செயல்பாட்டுக்கு எப்படி இடையூறா அது இருக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்காரு.
இல்ல, அவரே இருபதாயிரம் புக்கு படிச்சாருங்கிறதுல வந்து ஜியு போப்பு வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு போல.
ஆமா, அவரே அர்ஜென்டா ரெண்டு திருக்குறள் கேட்கிறவரு.
ஆஹ் கேக்குறவரு.
சரி, அது ஒரு தனி கதை.
ஆ.
அதே மாதிரி வேங்கைவயல் சம்பவத்துல தாமதமாகுது நீதி, அது வந்து ஆளுநர் எப்படி வந்து பொறுப்பாவாரு? கடவுச்சீட்டு முறைகேடு செய்ததா குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அதிகாரியை உளவு பிரிவு தலைவரா நீங்க வந்து போட்டிருக்கீங்க, அதுக்கு வந்து ஆளுநர் வந்து வாய்மூடி மௌனம் காக்கணுமா?
ம்.
திமுக வந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவே கிடையாது, அதுக்கு எப்படி ஆளுநர் வந்து பொறுப்பாவாப்ல?
ம். அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரா?
ஆமா, அதே மாநிலத்தின் சட்ட ஒழுங்கெல்லாம் வந்து சீர்கெட்டு போகுது, இதுக்கு வந்து ஆளுநர் வந்து பொறுப்பாவாரா?
ம்.
புகார் செல்றத முதல்வர் வந்து நிப்பாட்டிட்டு ஏதாவது செயல்பாடுகளை நீங்க காட்டுங்கன்னு கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்காரு அண்ணாமலை.
எடுத்திருக்காரு. ஆனா அண்ணாமலை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினார்ல, இந்த ஆளுநர் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார்ல, அவருக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி மு- உங்களுக்கு முன்னாடியே இந்த பதவியில நான் இருந்திருக்கிறேன் பாஜக மாநில தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆளாளுக்கு அரசியல் பேசும்போது ஆளுநர் ஏன் பேசக்கூடாது, நான் அழுத்தம் திருத்தமா சொல்லுவேன் ஆளுநர் அரசியல் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 அரசியல் பேசலாம், அரசியல் பண்ணலாமா? அது அக்கா வந்து விளக்குனாங்களா?
அக்கா அது
அதானே தமிழ்நாட்டு இங்க பஞ்சாயத்தாவே நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அதுதான் போயிட்டு இருக்குல்ல. ஆனா வந்து கட்சிக்குள்ளே பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு பிஜேபியில.
ம்.
விழுப்புரம் மாவட்டத்துல வந்து நிறைய புகார்கள் வந்திருக்கு மாவட்ட தலைவர் கலிவர்தனுக்கு எதிராக. அவர் வந்து அசிங்க அசிங்கமா பேசுறாரு, பெண்களுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்ல, வெளியில வந்து எங்களுக்கு பாஜகல இருக்கோம்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கிற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதுல வேற ஒரு பெண் நிர்வாகி சொல்றாங்க, ஆடியோவே கொஞ்ச நாளா வரல, வச்சிருக்காங்க போல.
ம்.
அவங்க சொல்றாங்க ஒரு ஆடியோ கூட இருக்கு, அதெல்லாம் வெளியிட வேணாம், கட்சி பேர் கெட்டுருமேங்கிறதுக்காக தான் வச்சிருக்கோம், அவரை மாத்துங்க அப்படின்ட்டு அண்ணாமலைக்கு கோரிக்கை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். அந்த ஆடியோ சீக்கிரம் வெளியாகும், திருப்பியும் நிரூபணமாக போகுது பிஜேபி ஆடியோ வீடியோ கட்சி.
<laughs> இல்ல இல்ல அதை ஏன் வச்சிருக்காங்கன்னா வேற ஏதாவது ஒரு பெரிய சம்பவம் நடக்கும்போது அதை வெளியிட்டு திசை திருப்பலாம்னு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம்.
ஆமா சரி, இவர்தான் சொல்றாரு நான் தோசை சுட வரல இட்லி சுட வரலன்ட்டு அண்ணாமலை. அப்ப இதெல்லாம் கட்சிக்குள்ள நடக்கிறதெல்லாம் பாக்கலாம்ல.
ம், ம். அதான் பாப்பாரு இனிமே வந்துட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஆ.
அதான் அதான் தமிழிசை கோபுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் தோசை சுட்டுட்டு இருந்தாங்களா, இட்லி சுட்டுட்டு இருந்தாங்களா?
அப்படின்னு கேக்குறாங்க.
சரி, தமிழ்நாடு ஆளுநர் டெல்லி போயிருக்காருல்ல, அவர் அங்க என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம பார்க்கணும்ல.
ம்.
அவர் வந்து ஏழு நாள் பயணம் வேற, செந்தில் பாலாஜியை நீக்கிறது தொடர்பாக அந்த சட்ட ஆலோசனை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காருங்க.
ஓஹோ.
அமித்ஷா மீட் பண்ணி வந்து பேசியிருந்தாரு. அமித்ஷா சில கைடன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காராம். அதை தொடர்ந்து தலைமை வக்கீல், மத்திய அரசுடைய தலைமை வக்கீல் ஆர் வெங்கட்ரமணி சந்திச்சு வந்து பேசியிருக்காரு.
ம்ஹும்.
சட்டத்தில் இடம் இருக்கா ஆளுநருக்கு அமைச்சரை நீக்கிறதுக்கான அதிகாரம் அப்படிங்கிறத வந்து பேசியிருக்காங்க. ஆனா இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேல நிறைய புகார்லாம் இருக்குல்ல, அதை வந்து விசாரிக்கிறதுக்கு நீங்க உத்தரவு போடுங்கிறத அங்க மேல சொல்லியிருக்காங்களாம்.
ஆமா. ஓஹோ.
அதனால இப்ப நான் வாசிச்ச அஞ்சு பேர் மேலையும் நிச்சயம் வந்து டிக்கெட் அடிச்சிடுவாரு, விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே, சீட்டுக்கு கொஞ்சம் டிமாண்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல.
ம்.
ஆனா வந்து அங்க என்ன தெரியுமா பேசியிருக்காரு, டெல்லியில தான், அதாவது இந்தியாவிலே அதிகாரம் மிக்கவர்கள் வந்து டெல்லியில தானே இருப்பாங்க.
ம்.
அங்க இருந்து என்ன பேசியிருக்காருன்னா, அதிகாரம் மிக்கவர்களுக்கு கர்வம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவை சந்திச்சதுக்கு அப்புறம் வந்து பேசியிருக்காரு.
பேசியிருக்காரா?
இல்ல
மோடி சொல்றாரோ?
அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஆனா யார்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியன் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல அந்த முதல் இருபது இடங்கள் வந்தவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க அரசு சார்பில்.
ம். ம்.
அவங்களுக்கு மத்தியில வந்து நம்மளாம் அதிகாரத்துக்கு வரும்போது கர்வத்தோட இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசியிருக்காரு போல.
ம். எப்பயுமே நான் தான் நம்பர் ஒன்னுன்னு சொல்லுவாரே கர்வத்தோட, அது சொல்லலையாங்க?
அதை சொல்லல, அங்க போயிட்டு அதை சொல்ல முடியாதுல்ல, டெல்லியில இருந்து சொல்ல முடியாது, தமிழ்நாட்டுல சொல்லலாம்.
அ ஓகே. அதுதான் சொல்லியிருக்காரு. ம்.
அங்க சரி ஓகே, ஆளுநர் இங்க பதிமூணாம் தேதி இரவு வருவாரு, பதினாலாம் தேதிக்கு மேல சம்பவங்கள் நம்ம வந்து பார்க்கலாம் தொடர்ந்து.
ம். ம்.
நேத்து கோபாலபுரத்துல அண்ணனும் தம்பி சந்திச்சிருக்காங்க அஞ்சு வருஷம் கழிச்சு.
ம். ஓஹோ!
ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் வந்து அண்ணனும் தம்பி சந்திச்சாங்க. யார சொல்றேன், முதல்வர் மு க ஸ்டாலினும் அவருடைய அண்ணன் முன்னாள் அமைச்சர் மு க அழகிரி சந்திச்சாங்க கருணாநிதியுடைய அந்த இறந்த சமயத்துல.
ம். ஓகே.
அதற்கு பிறகு தயாளு அம்மாவுடைய தொண்ணூறாவது பிறந்த தினம் நேற்று கோபாலபுரத்துல நடந்தது.
ம்.
குடும்ப உறுப்பினர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்ப வந்து அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிறவங்க வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தவங்க வந்து ஒரு கூட்டு கிளியாக அப்படின்னு வந்து அங்க பாடியிருப்பாங்க.
அ தெம்மது அ. தெம்மதுரை அந்த பாட்டுலாம் வாசிச்சிருப்பாங்கல்ல?
ஆமா, ஒரு மணி நேரம் அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம்.
ஓகே. ம்.
எப்படிலாம் குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படிங்கறத வந்து மனம் விட்டு பேசினாராம் முதல்வர் அண்ணன் கிட்ட. அண்ணனும் சில ஆலோசனை எல்லாம் சொல்லியிருக்காரு.
ஓ!
பட் தம்பி ஆட்சிக்கு வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஆ.
இப்ப எல்லாருமே கொஞ்சம் சமாதானம் ஆயிருக்காங்க ஃபேமிலியில. சரி, அண்ணன் தம்பிலாம் சண்டை வர்றது இயல்பு தானே.
ஓகே. ஆமா, இயல்புதான்.
ம்
ஆனா வந்து ஆட்சியில இன்னொரு பெரிய பிரச்சனையா இருக்குது டாஸ்மாக்கு. அதுல வந்து ஒரு விஷயத்த கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமைச்சர் முத்துசாமி பேசியிருக்காரு.
ம் ம்
அந்த நம்ம டாஸ்மாக்ல கிடை கிடைக்கிறதுலே கம்மியான அளவு வந்து நூத்தி எண்பது எம்எல் தான்.
ம்
அதை வாங்கி வச்சுட்டு கடைக்கிட்ட நிறைய பேர் நின்னுகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆளால அதை குடிக்க முடியாது.
ம்
யாரோட ஷேர் பண்ணலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்காக நாங்க வந்து நைன்டி எம்எல் கொண்டு வர போறோம்.
ம்
இது வந்து ஒரு ஆய்வுல நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம்.
சரி,
தமிழ்நாடு முழுக்க ஆய்வு நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், இவங்க என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்புறம் ஆய்வுல.
ஆமா, டெட்ரா பேக் கொண்டு வர போறாங்களாம். அப்புறம் இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு, காலையில ஏழு டு ஒன்பது அந்த அந்த டைம்ல கூட திறக்கலாம்னு பாக்குறோம்.
ம்.
ஏற்கனவே பன்னெண்டு மணிக்கு திறக்கிறாங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ரெண்டு மணி நேரம் டீசர் மாதிரி திறந்து வைக்கலாம்னு பாக்குறாங்க போல.
இல்ல ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க போறாங்க இப்ப, அது கொஞ்சம் கஜானா கொஞ்சம் காலியாகுதான், அதுக்கு அதுக்கு வசூல் பண்ணணுமா இல்லையா?
ஆ. ஓஹோ!
ஏன் நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் கூட திறந்து வைக்கலாமே?
ஆஹா.
எவன் குடிச்சா என்ன, எவன் செத்தா என்ன, எவன் குடும்பம் நாசமா போனா என்னன்னு தானே நினைக்கிறீங்க.
இல்ல. இல்ல, அவர் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிட்டு நாங்க லாபத்துக்காக லாப நோக்கத்துல இதை நடத்தலன்னு வேற சொல்லிக்கிறாரு. ஆனா வந்து இன்னைக்கு வேலூர்ல குடியாத்தம்ல உள்ள ஒரு அரசு பள்ளியில அஹ், கழிவறையில வந்து பாம்பு கடிச்சிருக்கு ஒரு மாணவிக்கு.
ம்
அந்த பள்ளிகள்லாம் இவங்க ஆய்வு பண்ணலாம், அதை விட்டுட்டு இதுலலாம் ஒரு ஆய்வு நடத்தி டாஸ்மாக்லேயே தான் ஃபுல் கண்ணும் வச்சிருக்கிறாங்க.
ம் ஆமா, அதே மாதிரி இந்த முத்துசாமி இருக்காருல்ல, கோயம்புத்தூருக்கு டெம்பரரி டெம்பரரியா தான் நீங்க போட்டிருக்காங்க, அதனால செந்தில் பாலாஜி மீண்டு வருவார் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் ஆவடி நாசருக்கு வந்து உடல்நலக்குறை ஏற்பட்டு மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ஓகே. ம். இன்னொரு திமுக எம்எல்ஏ ஐயப்பன் இருக்காருல்ல, அவர் நேத்து ஒரு விழால வந்து கலந்துகிட்டு இருக்காரு.
ம்
நல் ஆமா, நல்லாத்தூர் அப்படிங்கிற ஏரியால.
கடலூர் எம்எல்ஏ. ம்
அங்க வந்து பெட்ரோல் குண்டு பா பாட்டில்ல வச்சு எரிஞ்சிருக்காங்க அந்த விழா நடக்கிற இடத்துல. அங்க இருந்து அவரை பாதுகாப்பா கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப அவர் வீட்டுக்கே பலத்த பா பாதுகாப்பு போட்டிருக்காங்க. யார் பண்ணது என்னன்ட்டு தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கிறாங்க.
மோடி ராமநாதபுரத்துல போட்டி போடணும்னு சொல்லிட்டு நட்டா கிட்ட நேத்து வந்து ஹைதராபாத்ல பதினோரு ஸ்டேட்டுடைய பிரசிடென்ட் வந்து சந்திச்சாங்க நட்டாவை.
ம்.
அப்போ அவர் தமிழ்நாட்டுல வந்து போட்டிட்டா நல்லா இருக்கும், அது ராமநாதபுரத்துல போட்டிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆலோசனை சொல்லியிருக்காங்களா நட்டா கிட்ட.
ராமேஸ்வரத்துல நம்ம ராமர் நமக்கு கை கொடுப்பாருன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால நீ போய் மோடிஜி கிட்ட சொல்லுங்கன்னு உடனே சூப்பர் நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு வந்து கிளம்பி போயிருக்காரு நட்டா.
ஓகே, அதுக்கு வந்து அதிமுக கூட்டணி தான் இடங்கள் ஒதுக்குறதுல முடிவு முடிவு செய்வோம்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ம்
மோடிக்கு இடம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலையே.
ஆ, ஆனா ஆனா ஏடிஎம்கேல என்ன பண்ணிருக்காங்கன்னா முகூர்த்த கால் நட்டுட்டு இருக்காங்க.
நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ம், எதுக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா?
இல்ல இல்ல என்னன்னா நாங்க குடும்பமா செயல்படுறதுனால அந்த மாநாடை ஒட்டி முகூர்த்த கால் நட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ. ம்.
ஆகஸ்ட் இருபது வந்து அந்த மாநாடு நடக்க போதில்ல மதுரையில, அதுக்கு வந்து எடப்பாடி வந்து ரெடி ஆயிட்டு இருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் தான் போயிட்டு இருக்குது.
ஓகே, நல்லா ரெடி பண்றாங்க. நல்லா அந்த ஒரு படத்துல சுந்தரா டிராவல்ஸ்ல ரெடி பண்ணுவாங்களா அந்த மாதிரி ரெடி ஆக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
<laughs> ஆமா. ம்.
இதான் ஒரே குடும்பம் பல்கலைக்கழகம்ங்கிறது தெரியும்ல, மாறி மாறி அண்ணன் தம்பிங்கிறத புகழ்ந்துக்கிட்டாங்க ஓபிஎஸ் இபிஎஸ்.
ம். ஆமா.
அப்புறம் அந்த குடும்பம் என்னாச்சு நம்ம எல்லாரும் பார்த்தோமா இல்லையா?
ஆமா, பார்த்தோம்.
ம்.
இந்த வந்தே பாரத் ரயில் இருக்குல்ல, அதுக்கு வந்து புதிய நிறம் பூசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவி நிறத்துல வந்து ஆரஞ்சு கலர்ல முன்னாடி முன்பகுதியெல்லாம் ஆரஞ்சு கலர்ல பண்ண போறாங்களாம்.
ம், காவி கலர்ல.
கதவுலலாம் வந்து லைட்டா கிரீன்லாம் வர மாதிரி பாத்துக்கிறாங்க போல.
ஓகே.
எதுக்காக பண்றாங்க அப்படின்னா ஐ கேச்சிங்கா இருக்கணும்ல பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்களாம்.
ம். ஐ கேச்சிங்க்கு ப்ளூ தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ம்.
ஆனா இவங்க ஏதோ ஆரஞ்சு தான் நல்லா இருக்கும், நம்ம தேசிய கொடியில கூட இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அழுக்காயிருது வெள்ளையா இருந்தா வேறன்னு சொல்றாங்க.
ஓ.
ஆனா முன்னாடி என்னன்னா அந்த எக்ஸ்பிரஸ் பழைய எக்ஸ்பிரஸ் இன்ஜினை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க வந்தே பாரத்தையே. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு கலரை மாத்தலாம். ஆனா இப்ப மாத்தியே ஆகும்ட்டு
சரி, இனிமேட்டு யாராவது ரோட்ல வெள்ளையா போய்கிட்டு இருந்தா அழுக்காயிருவாப்பான்னு சொல்லிட்டு காவி சாயத்தை எடுத்து பூசிக்குவாங்க. ஆ?
சில பேருக்கு பூசுறாங்கன்னு வேற சொல்றாங்க.
ஆமா.
ஓகே, அதே மாதிரி வந்து டெல்லியில பாத்தீங்களா?
ஆமா, டெல்லியில நாப்பத்தோரு ஆண்டுகள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை மாதம் ஒரே நாள்ல நூத்தி அறுபத்தஞ்சு மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கான்.
ம். ம்.
நேத்து காலையில எட்டு மணி இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார நூத்தி ஐம்பத்தாறு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பொழிஞ்சிருக்கான். இது வந்து இந்த பருவமழையில நூறு பர்சன்ட் பெய்யும்னா பன்னெண்டு மணி நேரத்துல இந்த பதினஞ்சு பர்சன்ட் வந்து பெஞ்சு புடிஞ்சிருக்கு.
ஓ.
அதனால டெல்லி அந்த வட மேற்கு மாநிலங்கள் எல்லாமே கடுமையான பாதிப்பு.
ஆமா.
உத்தரகாண்ட், அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ராஜஸ்தான்.
ஹிம் ம் ஹிமாச்சல் உத்தரகாண்ட்லலாம் நிலச்சரிவுகள், வீடுகள்லாம் அடிச்சிட்டு போற காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பிரதமர் மோடியும் இது தொடர்பாக ஆலோசனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஓகே, பார்ப்போம். அந்த மழை வந்து சீக்கிரம் நின்று அங்கே உள்ள மக்கள் வந்து பாதுகாப்பாகணும்.
ஏன்னா மூணு நாலு மாநிலத்தை சேர்த்து இது வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்து போயிருக்கிறதா சொல்றாங்க. நிறைய கார்கள் வந்து வெள்ளத்துல அடிச்சுட்டு போற காட்சிகள், லாரிகள் அடிச்சுட்டு போற காட்சிகள் எல்லாமே சமூக வலைத்தள பய-, பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்கு.
ம்.
சீக்கிரம் மீண்டு வரணும் அந்த மாநிலங்கள் எல்லாமே மழைப்பொழிவுல இருந்து.
ஆமா, அதே மாதிரி மேற்கு வங்கத்துல வந்து அந்த பஞ்சாயத்து தேர்தலை ஒட்டி நடந்த கலவரம் வந்து அடங்கவே இல்லை. நேத்து வந்து பஞ்சாயத்து போல்ல நடத்த முடியாத தேர்தலுக்கு வந்து நாளைக்கு நடத்துறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது மண்டே நடத்துறோம்ட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சாங்க எழுநூறு பூத்துகள்ல. ஆனா இன்னைக்கும் கலவரம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
அங்கங்க ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இதுவரையும் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த கலவரத்துல.
ம்.
அங்கேயும் ஆளுநர் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு இந்த விவகாரம் தொடர்பா மத்திய அரசோட பேசுறதுக்காக.
ம்.
அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
இன்னொரு பக்கம் யூபிலையும் ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. சோன்பத்ரா அப்படிங்கிற மாவட்டத்துல வந்து ராஜேந்திர சாமர் அப்படிங்கிற ஒரு பட்டியலின இளைஞர் வந்து அவங்க வீட்டுல மின்தடை ஏற்பட்டதுனால அதை பார்க்கலாம் அப்படின்ட்டு வெளியே போயிருக்காரு இந்த பாக்ஸ் கிட்ட.
ம்.
அப்ப அங்க வந்து மின்சார ஒப்பந்த ஊழியரான தேஜ்பாலி சிங் அப்படிங்கிறவர் வந்து நீ எப்படி நீ எதுக்கு கை வைக்கிற, அதெல்லாம் வைக்கக்கூடாது, என்கிட்ட மன்னிப்பு கேளு, காலில் விழுந்து என் காலனியை வந்து நக்கணும் நீ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசிங்கமா பேசி அந்த செருப்பை வந்து அவரை நக்க வச்சிருக்காரு.
இந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அவர் தரப்புல புகார் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு ராஜேந்திர சாமர் இதுல.
ம்.
சமாஜ்வாடி கட்சியோட தலைவர் அகிலேஷ் யாதவ் வந்து இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. எம்பில மட்டும் இல்ல, யூபிலையும் இப்படிதான் இருக்குது, பிஜேபி கவர்மெண்ட்னாலே இப்படிதாங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயம் வந்து போட்டுட்டு இருக்காரு.
ம்.
அது வந்து அதே மாதிரி இந்த மத்திய பிரதேசத்துல பிரவேஷ் சுக்லா அந்த சிறுநீர் கழிச்சான்ல, அந்த கொடூரனோட ஆதரவாளரான அந்த கேதார்நாத் சுக்லான்னு ஒரு எம்எல்ஏவை சொல்றாங்கல்ல, அவர் தான் இப்போ அவனுக்கு வந்து அந்த பிரவேஷ் சுக்லாக்கு ஆதரவு கொடுக்குறாருன்னு சொல்லி பாஜக நிர்வாகி ஒருத்தரே வந்து கட்சியை விட்டு விலகி இருக்காரு.
ம்.
அந்த சித்தி மாவட்டத்தோட பொதுச் செயலாளர், பாஜக பொதுச் செயலாளர் அவர் வந்து நான் கட்சியை விட்டு நீக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு லெட்டர் கடிதம் எழுதியிருக்காரு.
மனசாட்சியில ஒருத்தர் அங்க இருந்திருக்காரு அந்த கட்சியில.
ம்.
ஆனா கடுமையான தண்டனை கொடுக்கணும். பட் இப்ப வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபரே பாதுகாப்பு கேட்டிருக்காரு.
ம்.
எனக்கு என் குடும்பத்துக்கு எனக்கு பாதுகாப்பே கிடையாது, கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடுக்கணும்ட்டு. முதல்வரே ஒரு காலை போய் கழுவுறாரு, எல்லாம் பண்றாங்க.
ம்.
பட் இருந்தா கூட எவ்வளவு அச்சுறுத்தல் இருக்குங்கிறது தெரிய வருது.
ஓகே.
பிரியாணி எச்சில் இலையை சாப்பிட ஆசையாக ஓடி வந்தது குட்டி ஆடு.
இலையில் அதன் தாய் தகப்பனின் வாசனை அறியாமல்.
ரொம்ப உலுக்கி எடுக்கிற ஒரு மீமா இருக்கு. அது கவிதை மாதிரி தான் எனக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த எம்பி தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிட்டு வென்ற ஓபிஆர் வெற்றி செல்லாது, சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு.
வாங்க ப்ரோ டீ குடிக்கலாம் அப்படின்னு ராகுல் கூப்பிடுறாரு.
ராகுல் காந்தியை கூப்பிடுறாராம் ஓபிஆர். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு என்ன பண்ணுவ?
திங்கக்கிழமை லீவு போடலாம்னா யோசிப்பேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்பதே பாமகவின் குறிக்கோள், அன்புமணி ராமதாஸ்.
எத்தனை வருஷமானாலும் பேச்சை மாத்தி மாத்தி பேசாத ஒரே அரசியல்வாதி இவராகத்தான் இருக்க முடியும்.
அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வருஷத்தை மட்டும் மாத்திப்பாங்க.
<laughs>
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு கொடுத்துடலாம்.
ம்.
ஸ்டாலின் என்ன நினைப்பாரு, இது என்ன புது பழக்கமா இருக்கு, அங்க போய் நம்ம ஆட்சிக்கு எதிராக பண்றதுக்கு உள்துறை அமைச்சர் சொலிசிட்டர் ஜெனரல் எல்லாரையும் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவரு நினைப்பாரு.
ம். ம்.
ஆளுநர் ரவி என்ன நினைப்பாரு, ஏன்னா நமக்கு எதிராக வந்து பத்தொன்பது பக்கம் கடிதம்லாம் அனுப்புறாப்புல, குடியரசுத் தலைவருக்கு ஏன் பாஸ்க்கு அனுப்புறீங்க, இது என்ன பழக்கம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ.
அதனால என்ன பழக்கம் கேட்கறதுனால நம்ம கேட்டுடலாம் ரெண்டு பேர்கிட்டையும் சேர்த்து, என்ன பழக்கம்னா அது அப்படின்னு.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்ன? ஆமா, மக்களுக்கே புதுசாதான் இருக்கு ஆளுநரும் முதல்வரும் இந்த அளவுக்கு அடிச்சுக்கிறது தமிழ்நாட்டுல.
ஆமா,
ஓகே, என்ன பழக்கம்னா இதா?
அதேதான்.
ம்.
விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.